ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குடும்பம் எங்கே கிளம்பிக்கிருக்கோம் அப்படின்னா வீரபாண்டி திருவிழாவுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நைட் டைம் சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் போகணும் போகணுன்னு. இப்போ வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் குழந்தைகளுக்காக நம்ம போய் தானே ஆகணும் திருவிழாவுக்கு அப்படின்ட்டு டூ வீலர்லேயே கிளம்பி போயிட்டோம். போய் இறங்கி சாப்பிட்டுக்கிறக்கையிலே சரியான மழை வந்துருச்சு. அப்புறம் மழையெல்லாம் பேஞ்சு கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் சரி சுற்றி பார்க்க போவோம் அப்படின்ட்டு சுற்றி பார்க்க போனோம். மழை பெஞ்சு நடக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இருந்தாலும் குழந்தைகளுக்காக நம்ம போய் தானே ஆகணும். அப்போல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும் சின்ன பிள்ளைலலாம். இப்போல்லாம் விருப்பமே இல்லை திருவிழாவுக்கு போகணும். அந்த கூட்டம் இதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் பாப்பா அவங்களுக்காக அப்படியே கிளம்பி போனோம். இதை காமிச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்ன சித்ரா பைக் ஓட்டிக்கிருக்க அப்படின்னு. அப்புறம் பாப்பா அவங்கள இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது, இதில் போமா அப்படின்னா போக மாட்டேன்ட்டாங்க ரெண்டு பேருமேவும். அந்த பெரிய கப்பல் மாதிரி இருக்கும் வருங்க, அதில் போகணும். நாங்கள் நானும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ராட்டினமே ஏறவே மாட்டோம், பிடிக்கவே பிடிக்காது எங்கள் ரெண்டுத்துக்குமே ராட்டினம் ஏறுறது. மற்றபடி நல்லா சுற்றி பார்ப்போம், நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் ரெண்டு பேரும். இந்த ராட்டினம் மட்டும் பிடிக்காது. அப்புறம் அந்த ஒட்டக சவாரி பண்ணுமோ அப்படின்னா ரெண்டு பேருமே ஒட்டகத்தில் ஏற மாட்டேன்ட்டாங்க. பின்னாடி அந்த சருகி வர்றதில் போங்கம்மானா போங்கம்மா, நாங்கன்னா சின்ன பிள்ளையா போக மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நான் ஒட்டகத்தை க்ளோஸ்அப்பில் எடுப்போம்னு ஒட்டகத்தை நான் க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி ஒரு ஒட்டகம் வந்து நிற்கிது. சவாரி முடிச்சுட்டு இவங்க சொல்லி கிண்டல் பண்ணிக்கிறாங்க, சித்ரா அப்படியே கொஞ்சம் தின்ன பின்னாடி திரும்பிப்பார் அப்படின்னு. திரும்பி பார்த்தா ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிது ஒட்டகம். சரியான ஃபன்னாக இருந்துச்சு, செம்ம காமெடியாகவும். நான் ஒட்டகத்தை பக்கத்தில் பார்த்து கத்த ஆரம்பிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். இந்த ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, இதுலலாம் போங்க பாப்பா அப்படின்னா இதெல்லாம் ரெண்டு பேருமே ஏறவே மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் இதெல்லாம் போக மாட்டோம் போங்கம்மா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகளா அப்படின்னு. அந்த தலைகீழாக சுற்றுது பாருங்க, அதில் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. ம் இதில் தான் ஏறணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க பாப்பா அவங்க ரெண்டு பேரும். அவங்க அப்பா நீங்கள் ஒன்றும் தலைகீழாலாம் குதிக்க வேணாம், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு இதில் ஏற்றி விட்டாங்க. இதில் கொஞ்சம் நேரம் போதும், இதில் நீங்கள் சுற்றுங்க பாப்பா, இன்னும் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரிலாம் ஏறிக்கோங்க அப்படின்ட்டு இதில் மட்டும் கொஞ்சம் நேரம் ஒரு ராட்டினம் மட்டும் சுற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
உடனே செய்து தரப்படும். தேனியில் காசு வாங்க விற்க கைராசியான நம்பர் ஒன் நிறுவனம் நல்லையன் காசு, திட்டச்சாலை, தேனி. செல் நைன்.
அப்புறம் ஃபைனலாக பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அமீரா குட்டி வந்து தூக்கம் வருது அப்படின்ட்டாங்க, இதுக்கு மேலே முடியாது அப்படின்ட்டு. எனக்குமே சரியான தூக்கம், எவ்வளோ டயர்டாக இருக்கேன்னு பாருங்கள். பஞ்சு மிட்டாய் மட்டும் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். டூ வீலர்லேயே வந்தாச்சு. மழைலாம் மழை பெஞ்சிருந்தால் பஸ்ஸில் தான் வந்திருப்போம், மழை பெய்யாமல் இருக்கவும் அப்படியே டூ வீலர்லேயே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பும்போது கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஏழு மணிக்கு போயிட்டு.
பஸ் மாறி கொண்டு வந்து போச்சா இது?
ஆமாம்.
கிச்சு கிச்சு காட்டாத அக்கா, கிச்சு கிச்சு காட்டிக்கிட்டே இருக்கா. சரி வாங்க, பூரி பூரின்னு வீட்டில் போய் தூங்குவோம்.
பூரி பூரின்னு தூங்குவோமா. வர வழி ஃபுல்லாக அமீரா குட்டி பாட்டு பாடிக்கிட்டே வந்தாங்க. டூ வீலரில் வர்றப்ப அவங்க அப்பாவும் நானும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். பாட்டெல்லாம் வேறு பாடிக்கிட்டே வந்துச்சு, என்னென்னமோ பாட்டு பாடிக்கிட்டே வந்துச்சு அமீரா குட்டி. அப்புறம் அந்த மந்திரக்கோள் மாதிரி இருக்கு பாருங்க, ஏஞ்சல் கையில் இருக்கும் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அது இருட்டுக்குள்ளே பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வச்சு பாப்பா வந்து கொஞ்ச நேரம் விளாண்டு முடிச்சுட்டு, இது வந்து மார்னிங் மறுநாள் மார்னிங் வந்து அங்கே கடையில் அள்ளிட்டு வந்த பொருளை பூரா இங்கே வந்து கடை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா நீ கேட்ட மாதிரி வாட்ச் வாங்கி கொடுத்துட்டோம் பாப்பா அப்படின்னா, முடியாதும்மா, இது அப்பா வாங்கி கொடுத்துருக்காங்கம்மா, நீங்கள் வந்து வாங்கி கொடுங்கம்மா அப்படின்ட்டு சாரா. வாங்கி தரேன் பாப்பா அப்படின்னு. பாய்.